தயவு. தயவுக் குறள். மனோ கரண நானிலை. மனோ கரண நானிலை. 1. மனித உளத்து ஓங்கி மலரும் அகங்காரம் மனம் புத்தி சித்தமென வாய்ந்து. மனித உளத்து ஓங்கி மலரும் அகங்காரம் மனம் புத்தி சித்தமென வாய்ந்து. மனம் காரியப்படுகின்றது இம்மனித பிறவியில்தான். சித்தமாம் விதை புத்தியாய் முளைத்து மனமாய் அரும்பி அகங்காரமாய் மலர்கின்றது. ஒழுக்கம் நிறைந்த உள்ளத்திலிட்ட சித்தமாகிய விதை மெய்யறிவு மலராய் பூத்து அகங்காரத்தன்மை ஒழிந்த அருள் மணத்தை வீசுகின்றது. ஒழுக்கமற்ற அபக்குவ உள்ளத்தில் நட்ட நச்சு விதை முளைத்து தீநாற்ற விஷ மலரைத்தான் கொடுக்கும். அகங்காரம், தற்போதம், தான் என்ற மாய உணர்ச்சி, எழுச்சி, போதம், போது என்னும் பூத்த மலரினை உணர்த்துவதாம். ஆதலின் அகங்காரம் மலராக உவமிக்கப்பட்டுள்ளதாம். தயவு. தயவுக்குறள் மனோ கரண நானிலை. 2. நீர் நான்கு தன்மை நிலை கொண்ட மாகடற்கே நேர்காணும் உள்ள நிலை. நீர் நான்கு தன்மை நிலை கொண்ட மாகடற்கே நேர்காணும் உள்ள நிலை. உள்ள கடல் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் எல்லாம் கொண்ட நிலையமாம். 1. கடல் நீரில் அடியிலுள்ள அமைதியான நிலை ஒன்று. மேற்பரப்பில் அலை வீசுகின்ற நிலை 2. அம்மேல் மட்டத்திலே மிக தன்மையால் உறைந்து பளிங்கு போல் சலித்தலின்றி கிடக்கும் நிலை மூன்றாவது. சூட்டால் மேல் நீர் ஆவியாக மாறி உயர எழுவதும் மழையாக பொழிவதுமான நிலை நான்காவது. ஆக இந்த நான்கு நிலைகளுமே மனத்தின் கீழ்மேல் நிலைகளாக பொருந்தி புத்தி, மனம், சித்தம், அகங்காரம் என திகழும்.